வைகாசி விசாகம் நம்மாழ்வாருக்கு வந்து புளியோதரை வந்து பிரசாதம் பண்ண போறேன். நல்லெண்ணெய், புளி வந்து நல்லா 2 எலுமிச்சை பழம் புளி, கொஞ்சம் கருப்புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெயில கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், வேர்க்கடலை நல்லா தாளிச்சிட்டு இந்த மிளகாய் வந்து கிள்ளி கிள்ளி போடணும்.
ம்
லேசா வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு புளி கரைச்சி விட்டு நல்லா கொதிச்ச உடனே வறுத்து இந்த பொடி போடணும்.
ம் ம்
வறுத்த பொடிக்கு வந்து கொத்தமல்லி விதை வந்து 4 ஸ்பூனு, நல்லா ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு மிளகா, இது வெறும் வானில வறுத்துன்ட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
ஒன்ஸ் இந்த இது கொஜ்ஜு ரெடி ஆனதுக்கப்புறம் மேலே தூவிட்டு சாதம் போட்டு கலந்துடலாம்.
ம் ஓகே. வெந்தயம், தனியா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயப்பொடி, வேர்க்கடலை, கருவேப்பிலை, மிளகா.
மிளகா, உளுத்தம்பருப்பு, புளி ஜலம், உப்பு, மஞ்சள் பொடி போடுறேன். வறுத்துண்ட பொடியை கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிட்டு இருக்கேன். அதை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.